எல்லாருக்கும் காலை வணக்கம், வாழ்க வளத்துடன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்த ஒரு நிகழ்வு தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா, அதை நினச்சி கொஞ்சம் பெருமையாகவும் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. எங்கள் அம்மா ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் பையன்கிட்ட ஃபோனை போட்டு, தம்பி உனக்கு சித்தி உனக்கு ட்ரெஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்ல, எதுக்கும்மா ட்ரெஸ் எடுத்த? எங்கள் அம்மா எங்களுக்கு பிறந்த நாளைக்கு எடுத்த ட்ரெஸ் இருக்குது, நாங்கள் அதை வச்சு தீபாவளி கொண்டாடிக்கிடுவோம்னு சொன்னான். ஆனால் எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு. நம்மளால் இந்த வருஷம் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க முடியலையே. ஏன் எடுக்க முடியலன்னா கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நான் ட்ரெஸ் எடுக்கல. பிறந்த நாளைக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு இருந்துச்சு, அது போடாமலே இருந்துச்சு, அதை வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் பிள்ளைங்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் அவன் எவ்வளோ மெச்சூர்டாக எங்கள் அம்மாக்கிட்ட, பிறந்தநாள் ஏம்மா ட்ரெஸ் எடுத்தீங்க? எங்கள் அம்மாவை அம்மான்னு தான் சொல்லுவான். ஏம்மா ட்ரெஸ் எடுத்தீங்க? எனக்கு ட்ரெஸ் வேண்டாம், எங்கள் அம்மா பிறந்தநாளைக்கு எடுத்த ட்ரெஸ் இருக்குது, நாங்கள் அதை வச்சு தீபாவளி கொண்டாடிக்கிடுவோம்னு சொல்லச்சுல எவ்வளோ மெச்சூர்டாக பேசியிருக்கான், நம்ம கஷ்டத்தெல்லாம் எவ்வளோ புரிஞ்சிருக்கான் அப்படின்னு நினைக்கச்சுல ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இருந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்க முடியலையே அப்படின்னு ஒரு கவலையும் இருக்குது. சரி, துட்டு இருந்தால் டெய்லி தீபாவளி தான் நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாஸ் ஆகிடுச்சு. என் தங்கச்சி உடனே என் தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து என் பிள்ளைகளுக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்டுக்கெலாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்குங்க. அதுக சின்ன பிள்ளையா இருக்கச்சுல நாங்கள் எடுத்து கொடுத்தோம். இப்போ அவங்க வளர்ந்து வேலை பார்க்குறதுனால இப்போ அவங்க எடுத்து கொடுக்காங்க. சரி, அதுவும் நம்ம பிள்ளைகள் தானேன்னு அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க.